வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று செய்ய போகிறோம். நிறைய நாள் வந்து எங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து கொண்டு இருந்தது, எல்லாம் தனித்தனி தான் ஆர்டர் வரும். இந்த முறை வந்து கிட்டத்தட்ட ஆறு கேக் தட்டு நாங்கள் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட அரை அரை கிலோ அரை கிலோவில் வந்து ஆறு கேக் தட்டு செய்ய போகிறோம். நிறைய நாள் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடல. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக எடுத்து போட போகிறோம். கிட்டத்தட்ட ஆறு தட்டுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நிறைய ஒர்க் பண்ணணும். அதை விட பசங்க அவ்வளோ பேக் பண்ணி எடுக்கணும், அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை விட மழை வந்துட்டுது. மழை காலம் ஆரம்பிச்சபடியாக அவ்வளோ கேக்கும் நாங்கள் கொண்டு போய் பேக் பண்ணி திரும்பி ஆர்டர் கொடுக்குறது வந்து ரொம்பவுமே கஷ்டம். நாங்கள் இன்றைக்கு எல்லாமே வந்து வட்டை கேக் தான் செய்ய போகிறோம். அப்போ ஆனபடியால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாமே தனித்தனி தான் செய்யணும்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தனித்தனி அளவு இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா செய்துட்டு பிரித்து போடுறதை விட தனித்தனியாக செய்து ஒரு நல்ல சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு வெயிட் வந்து மாறுபடும். இப்போ நாங்கள் ஒரு அரை கிலோ அரை கிலோ சாமான் வண்டி ஃபுல்லாகவே நாங்கள் தனித்தனியாக தான் செய்ய போகிறோம். ஒரே ஒரு மிஷின் தான் இருக்குது, அது வந்து ஹீட் ஆகிடும். அப்போ நான் அதுவும் கொஞ்சம் பிரச்சனை தான். அதை விட நாங்கள் கடையிலோட தான் பேக்கும் பண்ணணும். அப்போ மழை என்ற வழியாக அதுவும் ஒரு பிரச்சனை. என்னென்ன செய்து முடிக்க போகிறோம்னு தெரியலை. ஆனால் நாளைக்கு தீபாவளி. அப்போ தீபாவளி என்ற வழியாக தான் எங்களுக்கு இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துருக்குது. எல்லாமே ஒரு ஆட்கள் தந்த ஆர்டர் வந்து சொன்னால் இல்லை, எல்லாமே தனித்தனியாக. உண்மையிலேயே எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ ஆர்டர் வந்து எங்களுக்கு தந்தது வந்து உண்மையாக சந்தோஷம். இனி அங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் எல்லாம் பெற போகுது. அப்போ நீங்களும் வந்து இனி ஆர்டர்ஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து எல்லாமே வந்து பெருசாக நிறைய காசு வேண்டி செய்கிறாண்டு இல்லை. நாங்கள் வந்து உள்ளவங்களோட செலவுகளை விட கொஞ்சம் காசு தான், ஒரு இருநூறு முந்நூறு நானூறு அப்படி தான் எக்ஸ்ட்ராவாக வேண்டுவோம். என்னென்னு சொன்னால் அது எங்களை நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக செய்ய அது கட்டாயம் வேண்டி ஆகணும். சொந்தக்காரங்களாம் யார் இருந்தாலும் நாங்கள் அப்படி தான் வேண்டுவோம். அப்படி நிறைய வேண்டுறேன் இல்லை. அதை விட குவாலிட்டியான பொருட்கள்லாம் எல்லாமே செய்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாயரன் எல்லாம் வந்து நோவல் மாயரன் இருக்குது. அதெல்லாம் ஒரு தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நல்ல மாயரன் இருக்கிற நேரத்தில் லோக்கல் மாயரன் வந்து ஒரு அஞ்சூறுரூவா அஞ்சூற்றி ஐம்பது ரூபா நானூற்றம்பது ரூபாய்க்கு வேண்டியதும். நாங்கள் வந்து நல்ல மாயரின் பிராண்டாக செய்யணும். எங்களை பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தா அதை எப்படி கொடுப்போமோ அதே போல் வந்து இதை செய்யணும்னு தான் செய்கிறோம். எல்லாத்துக்குமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு, டேஸ்ட்டாக இருக்கட்டும் சரி, இல்லைன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருட்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்ன்றக்காண்டி தான் வந்து நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிறோம். எங்களை வந்து நம்பி ஆர்டர் பண்ணுறவங்களும் வந்து எங்களை மேலே வச்சு அந்த நம்பிக்கைக்காண்டி தான் ஆர்டர் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணலாம். எவ்வளோன்னு சொன்னாலும் நாங்கள் ஓரளவு எங்களை சொல்லுவோம். எங்களால் ஏழாண்டா ஏழான்னு சொல்லுவோம். மற்றபடி ஐசிங் கேக்காக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் பட்டர் கேக், இல்லைன்னு சொன்னால் சாக்லேட் கேக்கோ, இல்லைன்னு சொன்னால் டேட்ஸ் கேக்குகள் எல்லாமே வந்து நாங்கள் செய்வோம். இப்போ வந்து அதை விட ரிச் கேக்கும் வந்து செய்ய போகிறோம். அதுக்கும் வந்து எல்லாமே போட்டுட்டோம், எல்லாம் ஊற வச்சிருக்கிறோம். அதையும் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். அப்போ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து இனி நம்பி ஆர்டர் தரலாம். நாங்கள் இது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். கிட்டத்தட்ட ஆறு கேக் தட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நாங்கள் ஒரு நாளும் வந்து சில வேலை வந்து ஒவ்வொரு தட்டு ரெண்டு தட்டு செஞ்சுருக்கிறோம். இது வந்து ஆறு தட்டுனுடைய கொஞ்சம் வேலை கூடவா இருக்கும். பாப்போம் என்னென்னு செய்து முடிக்க போகிறோம். இந்த மழை காலம் அதை விட அதை திரும்ப என்னென்ன கொண்டு அவங்களோட டெலிவரி பண்ண போகிறோம். எல்லாமே வந்து ஓரளவு வந்து வீடியோ போடுறேன். கேக் அடிக்கிறது வந்து ஃபுல்லாக போட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
நாங்கள் வந்து மூணு மணி அப்படி பகல் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம். தீபாவளிக்கு முதல் நாள் எல்லாருமே வந்து <laughs> ரெஸ்ட் எடுக்கிறதுல பிஸியாக இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களோட வேர்க்கில் வந்து பிஸியாக இருந்தோம். கிட்டத்தட்ட ஆறு தட்டுனது எங்களுக்கு வந்து பெஸ்ட் டைம் இதுதான் நாங்கள் படிக்கிறது. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இதை விட குழந்தைகளையும் சமாளிக்கணும். அப்போ நானும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம்னு போட்டு மாவெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அரிச்சு கொடுத்தேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே பண்ணியிருந்தேன். ஒய்ஃப் தான் வந்து கேக் எல்லாமே செய்கிறது.
நான் வந்து சப்போர்ட் பண்ணோம்னு சப்போர்ட் பண்ணினேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பது முட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெடுக்குன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அந்த எடுத்தால் கொஞ்சம் அந்த சில பேருக்கு வந்து அந்த வெடுக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். அப்போ நாங்கள் அந்த வெடுக்கு எடுத்துகிட்டு தான் செய்வோம். அப்போ நாற்பது முட்டைக்கும் வெடுக்கு எடுக்கிற வேலையும் வந்து என்னட்டையே வந்துச்சு. அப்போ நான் வந்து எடுத்து ஹெல்ப் பண்ணினேன். ரொம்பவே வந்து நுணுக்கமாக எடுக்கணும். சில முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெடுக்கு எடுக்க இல்லாமல் இருக்குது. அது கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் உடைக்கும் போது நான் கொஞ்சம் பலமாக அடிக்கணும்னு சொன்னால் முட்டையெல்லாம் மிக்ஸ் ஆகிடும். அப்போ சில வேலை வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி வெள்ளைக்கரு மஞ்சக்கரு வந்து தனியாக தெரிஞ்சுதுன்னு சொன்னால் ஓரளவு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நான் வந்து முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி வந்து எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு முட்டையில் ரெண்டு இடத்துல வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் அதை எடுப்பாங்க, சில பேர் வந்து எடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் நாற்பது முட்டை ஒரு சாய் வைக்கின்றபடியாக நாற்பது முட்டை தேவைப்பட்டுச்சு. அப்போ நாற்பது முட்டைக்கும் வந்து ஒரு மாதிரி வந்து இந்த வெடுக்கெல்லாம் எடுத்து ஒரு ஒரு முட்டையாக தான் எல்லாமே ஆட் பண்ணினோம். அப்படி ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் அதுக்காண்டி அப்படி செய்தோம். கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒய்ஃப் வந்து மிஷினில் கேக் அடிச்சிட்டு இருந்தாங்க, நான் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். அதை விட இடக்கடை லியோ லியோ லியோனையும் வந்து லியாவையும் வந்து சமாளிக்கணும். நாங்கள் வந்து சில வந்து இதில் காட்டுறது வந்து சில அளவெல்லாம் நான் சொல்லலை, அது வந்து ரகசியம் ஒன்றும் இல்லை, நான் சொல்லலை. என்ன சொன்னால் நான் நான் ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தபடியாக இதில் வந்து வீடியோ எடுக்கிறதுல வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் போயிட்டு. அப்போ நான் வந்து எல்லாமே ஃபுல்லாக போடல. நான் பிறகு வந்து நாங்கள் வந்து பிறகு வந்து எல்லா வீடியோக்கள்லேயும் வந்து எப்படி எப்படி என்னென்ன கேக் அடிக்கிறேன் என்ன அளவு எல்லாமே சொல்லுவோம். அதெல்லாம் பெரிய ரகசியம் இல்லை, அதெல்லாம் சொல்லுவோம். என்னதான் ரகசியங்களை சொன்னாலும் அதை செய்கிறதுலன்ற ஒரு முறை இருக்குது. அது வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு முறையை நாங்கள் பார்ப்போம். அப்போ அதை வந்து சொல்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படியே எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி கிட்டத்தட்ட நாங்கள் கேக்கெல்லாம் அடித்து முடிக்கவே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஒம்பது மணி ஆகிட்டு. நான் அந்த டைமில் ஒவ்வொரு கேக்கை வந்து பார்த்தீங்கன்னா வேக் வேக் பண்ணுறது கொண்டு போயிட்டு இருந்தேன். ஏன்னா மழை வரப்போகுது. அப்போ மழை வந்தேன்னு சொன்னால் கொடுக்கவே இல்லை. அது அப்போ ஒரு ஒரு வை ஒய்ஃப் அந்த ஒவ்வொரு கேக்கும் அடித்து முடிக்க முடிய நான் வந்து ஒண்டை ஒண்டா கொண்டே கொடுத்தேன். கிட்டத்தட்ட கடைக்கா பேக் பண்ணுற அண்ணையை கேட்டேன், என் தம்பி எல்லாத்தையும் ஒண்டா கொண்டு வராங்க தனியாக கொண்டு வராங்க. நான் சொன்னேன் மழை வந்தாலும் ஒன்றும் செய்யலை. அப்போ நான் இதே எனக்கு ஈஸியாக இருந்தது, கொஞ்சம் பக்கம் வந்தோடையா தனித்தனியாக கொண்டே கொடுத்து தான் வேக் பண்ணேன். நம்ம விடிய வந்து ஆறு வந்து எடுக்கணும். விடிய மழைன்னு சொன்னால் அது ரொம்பவுமே கஷ்டமாயிடும். ஆட்டோ பிடிச்சி போகலாமே அப்படியே போகலாம் செய்யலாமேன்னு சொன்னால் அதுக்கு வந்து ரொம்ப வந்து செலவாகும். அதை விட எனக்கு பைக்கில் கொண்டு போகிறது வந்து எங்களுக்கு ஈஸி. அப்போ நான் வந்து பார்த்தேன், எல்லாமே பேக் பண்ணுறத கொடுத்துட்டேன். விடிய பார்த்தா செம்ம மழை, எழுபத்தஞ்சி வீதம் மழைன்னு சொல்லி கூகுள்லேயே போட்டிருந்தாங்க. அப்போ நான் சரி என்ன செய்கிறேன்னு சொல்லி போட்டு சத்தம் இல்லாத பார்த்தேன். மழை ஒரு பத்து நிமிஷத்துக்கு விடும், பத்து நிமிஷத்துக்கு திரும்ப மழை வந்துச்சுது. அப்போ சரி ஒரு பத்து பத்து நிமிஷத்துக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலாமான்னு பார்த்தா சரி வேற இல்லை. ஒரு ஒன் ஹவர் அப்படி மழை விட்டு இருந்துச்சுது. டக்குன்னு போய் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டேன். எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு டெலிவரி பண்ண போகிறோம். டெலிவரி பண்ணுறது நான் வீடியோவை போட இல்லை, நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கேக் ஃபுல்லாக செய்துட்டா மொத்தம் ஆறு தட்டு, ஒரு தட்டு இதில் வைக்கிறாங்க. ஆனால் அது எங்களுக்கு தான் செய்கிறது, மற்ற தட்டு அப்போ அஞ்சு தட்டு இதில் இருக்குது. எல்லாமே நல்லா வந்திருக்கு. நாங்கள் டெலிவரி எல்லாம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். ரொம்பவே சந்தோஷம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவும் இருக்கட்டும். நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிட்டு இது சம்மந்தமாக மிச்சம் ஏதாவது இருந்தேன்னு சொன்னால் சொல்கிறேன்.
இதுதான் வந்து ஃபைனலாக எங்களுக்கு வந்த ரிசல்ட்ஸ். கேக்கெல்லாம் வந்து பொங்கி வந்தது, நல்லா இருந்துச்சு. சில கேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கே கொடுக்கும்போது சம்டைம் வந்து அது ஒரு பக்கம் சரிஞ்சிருந்ததுன்னு சொன்னால் அவங்க அதை வந்து திரும்ப குலுக்கிட்டு வச்சாங்கன்னு சொன்னால் சரியாக வரும். ஆனால் சில வேளை வந்து அவங்க அப்படியே வச்சுடுவாங்க. அப்படி வச்சாங்கன்னு சொன்னால் சில ஒரு பக்கம் உயர்ந்து ஒரு பக்கம் பொங்கி அப்படி வரும். இது நாங்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனை ரெண்டு மூணு தடவை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் இது சம்மந்தமாக இனி வந்து கடையில் கதைக்கலாம்னு இருக்கிறேன். அப்படி கதைக்கும் போது சொல்கிறேன் அவங்களுக்கு இப்படி பிரச்சனை வருதுன்னு சொல்லி. மற்றபடி கேக் எல்லாமே நல்லா பொங்கி சாஃப்டாக இருந்தது, நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டவங்க வேண்டி அவங்க எங்களை ஓட பண்ணவங்க சாப்பிட்டு வந்து நல்ல கொமெண்ட் தான் எங்களுக்கு சொன்னாங்க. ரொம்பவுமே வந்து சந்தோஷம். நீங்கள் வந்து இனி வந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் தரலாம். நாங்கள் ஐசிங் கேக்குன்னாலும் சரி, இப்படி உங்களோட ஃபேமிலிக்கு இல்லை உங்களோட வீட்டுக்கு தேவையானவங்களுக்கு வந்து கேக் வந்து செய்து தருவோம். பெருசாக உங்கள்ட்ட எல்லாமே நாங்கள் காசு வேண்ட மாட்டோம். சில பேர் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவீங்க கடையில் வந்து இதை விட குறைவாக கேக் இருக்குன்னு சொல்லி. நீங்கள் அப்படி என்னாலும் அங்கே வேண்டலாம். அதுக்கான காரணங்களும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், என்னென்ன காரணங்கள்னு சொல்லி புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். Thanks friends, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்போவும் இருக்கட்டும். தொடர்ந்து எங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.